அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த சந்திரா வசமா மாட்டிக்கிட்டா நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட. அதாவது அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து காளியம்மா வீட்டுல பொங்கல் வச்சு கொண்டாடுனா. இத வந்து நம்ம கார்த்திக்கும் மயிலும் பிளான் பண்ணி சாமுண்டீஸ்வரி அங்க அழைச்சிட்டு போய் அதாவது சந்திராவோட சுயரூபத்தை வந்து நிரூபிச்சிட்டாங்க. அதை பார்த்த சாமுண்டீஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறாங்க. ஏய் சந்திரா அப்படின்னு அது வேற லெவல். அதை தான் ஒரு குட்டி பிரம்மா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சந்திரா வந்து இவ்வளவு நாள் ஒரு பெரிய பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம தங்கச்சி ரொம்ப நல்லவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த சாமுண்டீஸ்வரி வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது முதல்ல அதை எப்படியாவது அத்தைக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நம்ம கார்த்திக்கும் மயிலும் ரொம்ப தவிச்சாங்க. ஆனா இப்ப வந்து சரியான சந்தர்ப்பம் கிடைச்சது. அதாவது அந்த காளியம்மா வந்து நம்ம சந்திராவுக்கு போன் போட்டு, அதாவது மருமகளை எப்படியாவது இந்த வருஷம் பொங்கலுக்கு நீயும் என் மகன் சிவனாண்டியும் என் வீட்டுல பொங்க வைக்கணும், அதை என் கண்ணால பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்னு சொன்னவனே எனக்கு வரணும்னு ஆசையா இருக்குத்த, ஆனா எங்க அக்காவுக்கு தெரிஞ்சிட்டுனா அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னவனே எனக்கு எப்படியாவது ஆசையா இருக்கு வா அப்படின்னு சொன்னோடனே சரி உங்களுக்காண்டி நான் எப்படியாவது யாருக்கும் தெரியாம வாரேன் அப்படின்னு சொன்னோடனே இதை நம்ம மயில் வந்து கேட்டுக்கிட்டாரு. கேட்டுக்கிட்டு அதாவது சின்னத்தை பொங்க வைக்க போறீங்களா, அன்னைக்கு உங்களுக்கு பொங்க வைக்கிறேன் அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட போய் இதை சொல்றாரு. எப்பா சின்னத்தை வசமா மாட்டிக்கிட்டு அந்த சிவனாண்டி கூட சேர்ந்து பொங்க வைக்க போகுது அந்த காளியம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோடனே இதை எப்படியாவது நம்ம அத்தைக்கு தெரியப்படுத்தணும். அதாவது இவ்வளவு நாள் அவங்க தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இந்த திருப்ப அவங்க தப்பிக்கவே கூடாது. அதாவது நீங்க அங்க போய் என்ன நடக்குன்னு பாருங்க முதல்ல, அதுக்கடுத்து அத்தைகிட்ட வந்து தகவலை சொல்லுவோம் அப்படின்னு சொன்னேன். ஆமாப்பா அங்க பொங்கலுக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம மயில் வந்து அங்க இருந்து நம்ம கார்த்திக் போன் போட்டு சொல்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து எப்படியாவது சந்திரா மொபைலை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு நம்ம மயில்கிட்ட வந்து நம்ம கார்த்திக் சொன்னோடனே நம்ம மயில் நைஸா போய் மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டு, அதாவது இப்ப வந்து அத்தைகிட்ட வந்து நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க, அதாவது சின்னத்தையை காங்கல அந்த காளியம்மா கடத்திட்டா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி நம்ம மயிலும் நம்ம சாமுண்டீஸ்வர்ட்ட வந்து சொன்னாங்க, சின்னத்தையே அந்த காளியம்மா கடத்திட்டாத்த, நான் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன் காங்கல அப்படின்னு சொன்னோடனே இனிமேல் அந்த காளியம்மாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கையில துப்பாக்கி எடுத்துட்டு போறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அங்க போய் பார்த்த உடனே சந்திரா செஞ்ச வேலையை பார்த்து அதிர்ச்சி ஆகி போய் நின்னாங்க. அதாவது சந்திரா அப்படின்னு சத்தம் கொடுத்தாங்க. அதை கேட்டு சந்திரா ஆடி போனாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக் வந்து நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன் இவங்களுக்குள்ள தொடர்பு இருக்குண்டு, ஆனா நீங்க நம்பவே இல்லை. அதாவது இவ்வளவு நாள் நம்ம வீட்டுல நடந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்க தங்கச்சி தான், ஆனா நீங்க உங்க தங்கச்சியை கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு டப்புன்னு சந்திராவுக்கு ஒண்ணு கொடுத்தாங்க சாமுண்டீஸ்வரி. அதாவது உன்னைய பத்தி எல்லாம் சொல்லும் போது உன்னைய மலை போல நம்புனே, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு அது வேற லெவலா இருக்கு. தரமான எபிசோடு, நம்ம மயில் நடிப்பு பின்னிட்டாருங்க. சூப்பர் எபிசோட நாளைக்கு மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.